பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட் பட் பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது ஆசிரியர் தின சிறப்பு கொண்டாட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கும் பட்டுக்கோட்டை அரசு மாதிரி உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் சுமித்ரா அவர்களுக்கும், கோத்தகிரி அரசு உண்டு உறைவிடப் பள்ளியின் ஆசிரியை சித்ரா அவர்களுக்கும் பட்டாம்பூச்சி எஃப்எம் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்கள் விருது வேட்டை, தொடரட்டும் உங்கள் சமூக வேட்கை. தன்னோட பிறந்த நாள இந்த தேசத்துல இருக்கிற ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் கௌரவிக்கிற விதமா அர்ப்பணிக்கணும் அப்படின்னு டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் ஐந்தாம் தேதிய நம்ம ஆசிரியர் தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளோட கொண்டாடிட்டு இருக்கோம். நிலையான எதிர்காலத்துக்கான கல்வியாளர்களை மேம்படுத்துதல் அப்படிங்கிற கருப்பொருளோட போன வருஷம் ஆசிரியர் தினத்தை கொண்டாடின நம்ம இந்த வருஷம் அடுத்த தலைமுறை கற்பவர்களை ஊக்குவித்தல் அப்படிங்கிற கருப்பொருளோட ஆசிரியர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த அற்புதமான தினத்துல நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம் இரண்டு அற்புதமான ஆளுமைகளோடு, அதுவும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றிருக்கும் இரண்டு இளம் ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்களோடு இன்றைக்கு தன்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறது. வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நிகழ்ச்சியோட முதல் பகுதியில நம்ம சந்திக்க போற ஆளுமை யார் தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராதாகிருஷ்ணன் விருதை வென்றிருக்கும் மிக யதார்த்தமான வாழ்வியல் கவிஞர், புத்தக நேசகர், திறனாய்வாளர், பட்டுக்கோட்டை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கணினி ஆசிரியர் திருமதி சுமித்ரா அவர்கள்தான். வாங்க நேயர்களே, சுமித்ரா அவர்களின் உரையை கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசோட மாநில நல்லாசிரியர் விருதுக்கு அறிவிக்கப்பட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப பெரிய பொறுப்பும் கடமையுணர்வும் வந்து சேர்ந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, எங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியரும் சரி, ஆசிரிய சகோதர சகோதரிகளும் சரி, எங்களுடைய பள்ளி மாணவர்களும் சரி, உறவினர்கள், நண்பர்கள் சமூக வலைதளங்கள்ல கொண்டாடுறாங்க. தங்களுடைய வீட்டுல ஒரு பெண்ணுக்கு இந்த விருது கிடைச்சா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்களோ அந்த அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே நேரத்துல எனக்கு இன்னும் கொஞ்சம் கடமைகள், இன்னும் கொஞ்சம் பொறுப்பு, இன்னும் கொஞ்சம் சமூக உணர்வு இது கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இன்னைக்கு ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஏஐ தான். எல்லா துறைகளிலும் ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. அதே மாதிரி அன்னைக்கு எங்களோட தலைமுறைகள்ல பார்த்தோம்னா கணிப்பொறி பாடம் அப்படின்றது ஒரு புதுமையான ஒரு பாடம், இனிமே வருங்காலங்கள்ல எல்லாமே கம்ப்யூட்டர்ல தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஹைப் அப்ப இருந்தது. அதனால நாங்களும் அதை படிச்சோம். அது படிச்சது வந்து இன்னைக்கு நிறைய பணிகள்ல சேர்றதாகட்டும், இந்த மாதிரி ஒரு ஆசிரியரா இருக்கும்போது ஒரு புதிய ஒரு பாடத்தை கற்பிக்கும் போது மாணவர்களோட ஒரு நல்ல ஒரு புரிதல் வர்றதாகட்டும், அதெல்லாம் வந்து அந்த கணினி பாடத்துல இருந்து எங்களுக்கு கிடைச்சது. புதுசா ஒரு உலகத்தை, புதுசா ஒரு தொழில்நுட்பத்தை மாணவர்களுக்கு நாங்க அறிமுகப்படுத்துறோம். அந்த வகையில வந்து கணினி பாடம் அப்படின்றது இப்ப யாராலுமே தவிர்க்க முடியாது. எந்த துறையாகட்டும் அது வந்து கணினிமயமாக்கப்பட்டு விட்டது. அரசுல உள்ள எல்லா துறைகளாகட்டும், எல்லா பயன்பாடுகளாகட்டும் எல்லாமே இப்ப கணினிமயமான பிறகு இந்த துறை அப்படின்ற போது இதுல வந்ததும் ஒரு ஆர்வத்துலதான் வந்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களையும் நம்ம அது சார்ந்துதான் வழி நடத்துறோம். அவங்க பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சோடனே நம்ம சொல்லாமலே வந்து கணினித்துறையை வந்து கல்லூரிகள்ல தேர்வு செய்து போய் அவங்க சேர்றாங்க. அதுக்கு காரணம் அந்த விதை பள்ளியில நம்ம விதைச்சது. ஆனா இந்த பயணம்ன்றது கண்டிப்பா இந்த விருதை நோக்கியதா தொடங்கல. அதுதான் இங்க முக்கியமா பதிவு செய்ய வேண்டியது. விருது அங்கீகாரம்ன்றது ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த அங்கீகாரத்துக்காக பயணம் வந்து இல்ல. மாணவர்களோட நம்ம செயல்படும் போது அவர்களுடைய அவர்களோடு நம்ம கல்வி சார்ந்து நம்முடைய பணிகள், ஆரம்பத்திலேருந்து நம்மளுடைய செயல்பாடுகள், இது எல்லாத்தையும் தான் அரசு கவனத்துல எடுத்துக்கிட்டு இந்த விருதை வழங்குறாங்க. மாணவர்களோடு சேர்ந்து புதுமையா நம்ம என்ன பண்ணிருக்கோம், வளமையா எல்லாரும் கை கொள்ற அந்த கற்பித்தல் பணியை நம்ம புதுமையா என்ன புகுத்தி இருக்கோம், அதனால என்ன மாதிரியான விளைவுகள் வந்தது, எப்படி வந்து ஒரு தேர்ச்சி விகிதம் ஏறிடுச்சு, எப்படி இந்த மாணவர்கள் இவ்வளவு கிரா ஒரு கிராமத்து பின்னணியில இருந்து வந்த மாணவர்கள் இந்த ஒரு பயன்பாடை உருவாக்குற அளவுக்கு இவங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு, எப்படி வெளியில இவ்வளோ வந்து அவங்க வெளியில ஷைன் ஆகுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துதான் அவங்க வந்து நமக்கு இந்த விருதுக்கு தேர்வு செய்யறாங்க. எல்லாமும் தாண்டி பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் எங்க என்கிட்ட முடிச்சுட்டு போறவங்க, சரி பன்னெண்டாம் வகுப்பு முடிஞ்சிருச்சு நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நில்லாம அவங்க வீடு வரையும் நம்ம பயணம் செய்யறோம். அவன் உயர்கல்வி படிக்கிறானா அப்படின்னு பாக்குறோம். பார்த்து அவங்களுக்கு ஒரு பினான்சியலா கஷ்டம் இருக்கு அப்படின்ற போது நம்ம நாமாகவோ அல்லது நம்மளுடைய நண்பர்கள் வாயிலாகவோ பண உதவி பெற்று அவங்களுடைய கல்லூரிகள்ல பயில்றதுக்கு உதவி செய்யறோம். இதெல்லாம் தான் இதுக்கு காரணமா இருக்கு. சொல்ல போனா இது அரசாங்கமே ரொம்ப சிறப்பா வந்து செய்துட்டு இருக்கு. இப்ப நேற்று கூட எங்க பள்ளியில வந்து உயர்வுக்கு படி அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்தது. எல்லா பள்ளிகள்லயும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு யாரெல்லாம் காலேஜுக்கு போகல அப்படின்னு தேடி பிடிச்சு அவங்களை அந்த இடத்துலயே அட்மிஷன் போடுறாங்க எங்க பள்ளியில கொண்டு வந்து. அப்ப வீட்டுல கூட கண்டுக்காத ஒரு பிள்ளைய ஒரு அரசு தேடி வந்து நீ உயர்கல்வி படி அப்படின்னு சொல்லுதுன்னா, இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு அரசுல ஒரு ஆசிரியரா, அரசு பள்ளி ஆசிரியரா பணிபுரியறது உண்மையிலேயே எனக்கு ஒரு பெருமையும் சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியும் இருக்கு. அவங்களுடைய அங்கீகாரம் இந்த இடத்துல ஆஹ் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முதல்ல எங்களுடைய தலைமை ஆசிரியர் அணுகிறதுக்கு ரொம்ப எளிமையான மனிதர் அவர். அடுத்து எங்களுடைய பள்ளி வந்து ஒரு மூவாயிரம் மாணவர்கள் பயிலக்கூடிய ரொம்ப பெரிய பள்ளி. ஆசிரியர்கள் பார்த்தோம்னா நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி. ஆனா எல்லாருமே அவ்வளவு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள். எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். இப்ப இன்னைக்கு விருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவ்வளவு ஒரு கொண்டாட்டமும் சந்தோஷமும் அவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் தான் நம்ம பணிபுரியக்கூடிய சூழல் ரொம்ப முக்கியம். அந்த வகையில எனக்கு கிடைச்சிருக்க கிடைச்சிருக்க தலைமை ஆசிரியரும் சரி, ஆசிரியர் சகோதர சகோதரிகளும் சரி, அலுவலக நண்பர்களும் சரி, ரொம்ப சிறப்பான ஒரு சூழல் எனக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல மாணவர்கள். இந்த விருது விருது நான் யாருக்காவது அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா கண்டிப்பா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நான் அர்ப்பணிக்கணும். அவ்வளவு பெரிய கிரௌட், அதாவது ஒரு மூவாயிரம் மாணவர்கள், ஆண்கள் அதிகம், இப்பதான் பெண்கள் சேர ஆரம்பிச்சிருக்காங்க, ஆண்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளி. உறவு இழையை வந்து எங்களுக்கு இடையில இருக்கும். விட்டு கொடுக்காத மாணவர்கள். ஒரு வகையில ஆஹ் ஆசிரியரா இன்னைக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னா இந்த உருவாக்குனதே இந்த மாணவர்கள் தான். ஏன்னா நான் ஆசிரியரா போய் வகுப்பறையில நிக்கல, நான் ஒரு களிமண் மாதிரி தான் அங்க போய் நிக்கிறேன். என்னைய ஒரு ஆசிரியரா வடிவமைச்சது வந்து என்னுடைய மாணவர்கள் தான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கற்பித்தல் முறைகளை பொறுத்தவரையும் நம்ம கண்டிச்சு திட்டி வலியுறுத்தி திரிக்கிற முறையான கல்வி முறைகள் இல்ல. அப்ப அவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் என்னைய கொஞ்சம் கொஞ்சமா நான் குரூம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க விருப்பங்களுக்கு நான் முதன்மைப்படுத்துவேன். இன்னைக்கு கிளாஸ் வேணாம்னா வேணாம், லேப போவோம்னா போவோம், கதை சொல்லுங்க மிஸ்னா சொல்லுவோம். இப்படி நான் ஆஹ் அவங்க சொல்றதை நான் காது கொடுத்து கேட்கும் போது நான் என்ன சொன்னாலும் கேக்குறாங்க. இதுதான் எங்களுக்கு இடையிலான ஒரு ஒரு உறவு. அவ்வளவு ஒரு அற்புதமான மாணவர்கள். எனக்கு இதை பேசும்போது கூட எனக்கு ஒரு உணர்வு மேலிடுது. அப்படி ஒரு அற்புதமான மாணவர்கள் எங்களுக்கு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சொல்லணும்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவோட ஒப்பிடும்போது வேற எந்த மாநிலங்களிலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய கல்வி கட்டமைப்பு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற அடைமொழியோட நம்ம சிறப்பிக்கலாம். இந்தியாவோட மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது கல்வி எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல முழு கட்டமைப்போட இயங்குது அப்படின்றத நம்ம நமக்கு அந்த அரசு பள்ளிகளுக்கு சென்று பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மிகப்பெரிய கட்டமைப்பு, எல்லா தொழில்நுட்ப வசதிகள். அதுவும் இப்போ அரசு வந்து சதவீதம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு, அரசு ப மாணவர் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு அறிவி அறிவிச்ச பிறகு அரசு பள்ளிகள்ல கூட்டம் ஆஹ் நிறைய வந்து மாணவர்கள் சேர்றாங்க. அப்போ ஒரு தனியார் பள்ளிகள் நோக்கிய மோகம் குறைந்து அரசு பள்ளிகளை நோக்கி மாணவர்கள் அதிக அளவுல வரும்போது இங்க ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு. நாற்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்கள் அப்படின்னு வைத்தால் கூட அந்த ஆசிரியர் பற்றாக்குறை வந்து இருக்கு. அதை கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை மாணவர்கள் அரசு பள்ளிகளை நோக்கி நம்முடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய சிறப்பான முன்னெடுப்புகள்னாலதான் இன்னைக்கு அரசு பள்ளி வந்து இந்த அளவுக்கு ஒரு உயரத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில அரசு பள்ளியை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஆசிரியர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்றத நான் வந்து கோரிக்கையா முன்வைக்கிறேன். மற்றபடி கட்டமைப்புகள் எந்த தனியார் பள்ளிகளிலும் இல்லாத அளவுக்கு கட்டமைப்புகள் அரசு பள்ளிகள்ல இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு பட்டுக்கோட்டையில எங்களுடைய பள்ளியை நீங்க வந்து பாத்தீங்கன்னாலே ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லலாம். ஒரு கல்லூரி கூட இந்த அளவுக்கு கட்டமைப்போட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தொழில்நுட்ப வசதி, சிறந்த விளையாட்டு மைதானம், ரொம்ப அழகான ஒரு வகுப்பறை சூழல்கள். எல்லா வகுப்பறையிலையும் எங்க பள்ளியில வந்து ஸ்மார்ட் டிவி இருக்கு. ஏன்னா நாங்க எல்லாமே கிளாஸ் வந்து போர்டுல எல்லாம் நடத்துறது இல்ல, ஸ்மார்ட் டிவில நடத்துறோம். பசங்க வந்து திறன் வகுப்பறையை பயன்படுத்துறாங்க. எல்லாமே ஒரு பிசிக்ஸ் ஆகட்டும், ஒரு கம்ப்யூட்டர் ஆகட்டும், எல்லா தொழில்நுட்பத்திலையும் சமீபத்துல என்ன தொழில்நுட்பம் வந்திருக்கு அப்படின்றத நாங்க வந்து ஒரு வீடியோவா போட்டு காமிக்க முடியுது. சோ இந்த வசதி வந்து எந்த தனியார் பள்ளியிலையும் எந்த தனியார் கல்லூரியிலையும் நீங்க பார்க்க முடியாது. சோ இப்படிப்பட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை வந்து செய்துட்டு இருக்கும்போது ஆசிரியர்கள் பற்றாக்குறை மட்டும் குறையா இருக்கு. ரொம்ப நன்றி. நான் வந்து ஒரு அஞ்சு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கேன். ஒரு வாசிக்கக்கூடிய பழக்கம் என்கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த மாணவர்களை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த வாசிக்கக்கூடிய பழக்கம் தான் ஆஹ் ரொம்ப உதவியா இருந்ததுன்னு சொல்ல சொல்லலாம். மாணவர்களோட உளவியலை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இலக்கியங்கள் வந்து எனக்கு உதவியா இருந்தது. வெறும் ஆசிரியரா இருந்தா நான் வகுப்பறையோட திரும்பி இருந்திருப்பேன். அந்த இலக்கியங்கள் வந்து என்ன பண்ணுச்சு, என்னை அந்த மாணவர்கள் வீடுகள் வீடு வரையும் என்னை அழைச்சிட்டு போணுச்சு. அப்ப ஏன் என்ன பிரச்சனை அப்படின்ற போது வீடு வரையும் என்னை கொண்டு போய் சேர்த்துச்சு. அப்ப அந்த பிரச்சனைகளை ஏதாவது தீர்க்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வச்சுச்சு. அதுல என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த செயல்படவும் வச்சுச்சு. ஒரு வகையில நல்ல ஆசிரியரா உருவாகுறதுக்கு இந்த இலக்கியங்களும் உம் புத்தகங்களும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். நான் எழுதியிருக்கிறதுல முதல் புத்தகம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதன்மை கல்வி அலுவலரா இருந்த சிவகுமார் அவங்கதான் முதன் முதல்ல இந்திய ஆட்சி பள்ளி பணியாளர் ஆர் பாலகிருஷ்ணன் அப்படின்ட்டு தமிழ்ல முதன் முதல்ல ஆட்சி பணியாளர் தேர்வு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி நம்ம இந்திய ஆட்சி பணியாளரா பணிபுரிஞ்சவங்க. அவங்களுடைய புத்தகம் இந்திய வரலாறு பற்றிய புத்தகம் ஜேர்னி ஆஃப் ஏ சிவிலைசேஷன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எனக்கு வாசிப்புக்கு காண்டி ஒரு பரிசா கொடுத்தாங்க. அந்த புத்தகத்தை ஒரு நூறு பக்கத்துல தமிழ்ல நான் அப்ப எழுதியிருந்தேன். அதை நம்முடைய த மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய கரங்கள்னால வெளியிடப்பட்டுச்சு பள்ளி கல்வித்துறையின் மூலமாகவே. ஆஹ் ரெண்டாவது புத்தகமும் அவங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்கதான் பப்ளிஷ் பண்ணாங்க. சோ இதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதங்களா இருந்தது. தொடர்ந்து அடுத்தடுத்து ஐந்து புத்தகங்கள் வந்து நான் வெளியிட்டிருக்கேன். இதெல்லாம் தாண்டி ஆஹ் இந்து தமிழ் நாளிதழ்ல என்னுடைய நிறைய கட்டுரைகள் வெளிவந்திருக்கு. நடுப்பக்கத்துல நிறைய கட்டுரைகள் வந்திருக்கு. பிரம்பெடுத்தால் சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான கட்டுரைகள் வந்திருக்கு. தினமணியில வந்திருக்கு.
நிறைய இதழ்கள்ல என்னுடைய சிறுகதைகள் வந்திருக்கு. கட்டுரையாளராகவும் நான் தொடர்ந்து எழுத்தாளராகவும் கவிஞராகவும் கட்டுரையாளராகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். நம்ம ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளை வந்து வடிவமைக்கிறதுல மாணவர்களோட பங்கு வந்து இருக்கு. நம்மள அவங்க கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு எண்ணமுமாவும் இருக்கு. என்னுடைய கொள்கையும் அதுதானா இருக்கு. நான் கட்டாயப்படுத்தி ஒரு வடிவமைக்க கொண்டு வர்றதுக்கு விட என்னையும் அவங்க கிட்ட நான் முழுமையா ஒப்படைக்கிறேன். என்னையும் அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்றாற் போல என்னிடமிருந்து தகவல்களை எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு தான் சொல் சொல்லலாம். ரொம்ப நன்றி. இந்த ஒரு நிகழ்விற்கு வாய்ப்பு வழங்கிய பொள்ளாச்சி முருகானந்தம் சார் அவங்க, ஆஹ் இந்த பட்டாம்பூச்சி எஃப்எம் ஓட இயக்குனர் அவங்க ஜெயந்தி மேம், அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். பட்டாம்பூச்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியில நம்ம சந்திக்க போற ஆளுமை யார் தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராதாகிருஷ்ணன் விருதை வென்றிருக்கும் சித்ரா டீச்சர் வகுப்பறை என்னும் தன்னுடைய முகநூல் பக்கத்தின் மூலமாக தன் மாணவர்களை செதுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஆசிரியர், ஒரு அன்பான அன்னை, மிகச்சிறந்த படிப்பாளர், மிகச்சிறந்த படைப்பாளர், கோத்தகிரி அரசு உண்டு உறைவிடப் பள்ளியின் ஆசிரியர் திருமதி சித்ரா அவர்களை தான் சந்திக்க போறோம். வாங்க நேயர்களே, சித்ரா அவர்களின் மகிழ்ச்சியான உரையை கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சிக்கு என்னுடைய மகிழ்வான வணக்கங்கள். ஆஹ் பட்டாம்பூச்சிக்கு வந்து நான் ஏற்கனவே நிறைய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நீங்க கொடுத்த ஒவ்வொரு பூஸ்ட், நீங்க கொடுத்த எல்லா பூஸ்டுமே நிறைய எனர்ஜி கொடுத்துருக்கு. ஸோ நான் தான் அந்த வகையில பட்டாம்பூச்சிக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பட்டாம்பூச்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒவ்வொரு ஆசிரியரோட கனவு இது. ஆஹ் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு ஆசிரியருக்குமே வாழ்க்கையில ஒரு முறை, அந்த ஒரே ஒரு முறை கிடைக்கக்கூடிய விருது மாநில விருது இது. இதை எப்படியாவது வாங்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இது கௌரவம், மிகப்பெரிய கௌரவம். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆசிரியர்களுக்கான ஒரு உச்சபட்ச கௌரவம். ஸோ இந்த கௌரவம் எல்லாருமே கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் ஒர்க் செய்ய பண்ணவும் செய்வாங்க. அந்த வகையில எனக்கு இந்த வருஷம் நான் இப்பதான் பணியில சேர்ந்து இது பத்தாவது ஆண்டு நான் இப்ப நிறைவு செய்யறேன். ரொம்ப ம- மன நிறைவா இருக்கு. அதனால அந்த சந்தோஷத்தை உண்மையாவே என்னால வார்த்தைகளால சொல்ல முடியல. அதோட என் குழந்தைகள் சார்பாகவும் எங்களுடைய சக ஆசிரியர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் இந்த விருது வாங்க போறேன். சோ இதுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப மகிழ்வா இருக்கு. இன்னும் அதை என்னால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா நான் எப்பவுமே பெருமைப்படுவேன். அது வந்து என்னுடைய கனவு. அதுக்கப்புறம் அப்படியே என்னோட பயணங்கள் இருந்துச்சு. ஆனா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் வந்து ஒரு பழங்குடியினர் பள்ளியில ஆசிரியரா எனக்கு பதவி பணி கிடைக்கும்னு நான் நினைக்கல. பழங்குடியினர் பள்ளியில பணி அமர்த்தினாங்க. பழங்குடியினர் துறையை பத்தி எனக்கு பெருசான ஒரு இது இல்ல, அனுபவம் இல்ல. ஆனா வர வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனா வந்ததுக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க, நம்மளோட அந்த அட்மாஸ்பியர் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுவும் நான் நேரடியா நான் நீலகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களோட பயணம் என்னோட பயணம் வந்து ஆரம்பமாச்சு. ஒரு நெகிழ்ச்சி ஊட்டக்கூடிய சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துச்சு. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்வி எவ்வளவு முக்கியம். ஏன்னா நான் அந்த மாதிரியான ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு கீழ்மட்டத்துல இருந்து தான் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு உயர்ந்து நான் ஒரு சித்ரா டீச்சர் வகுப்பறைன்ற அந்த ஒரு ஸ்டாண்டர்டான இடத்துல என்ன நானே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன்னா அது வந்து கல்வியால மட்டும்தான் முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு அந்த கல்வி எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அப்போ ஒரு கல்வியால மட்டும்தான் ஒரு சமூகத்தையே முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு என்னால ஏதாவது செய்யணும் அப்படின்னு நான் நினைச்சுதான் டிராவல் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என் மனசுல ரொம்ப தீர்க்கமா முடிவெடுத்தேன். அப்ப நான் சாதாரணமா ஒரு அரசு பள்ளியை விட இப்ப நகர்ப்புறங்கள்ல நிறைய பள்ளிகள் இருக்கு. ஆனா இது வந்து மலை மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகள், அதுவும் பாத்தீங்கன்னா இது அரசு பழங்குடியினர் பள்ளி. அப்போ இந்த குழந்தைங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. வித்தியாசம்னா என்னன்னா இப்போ அவங்க பேசுற லாங்குவேஜ் ஆகட்டும், நம்ம அவங்களுக்கு கன்வே பண்ற விதமாகட்டும், அவங்க அதை புரிஞ்சுக்கிற விதமாகட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்கள்லாம் கண்டிப்பா இருக்கு. ஒரு நகர்ப்புறத்துல இருக்கிற குழந்தை டக்குன்னு அவளால அதை வந்து கேப்சர் பண்ண முடியும்னா இந்த குழந்தை வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான தகவல் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு ஆரம்பத்துல ஒரு சவாலா இருந்துச்சு. அப்புறம் போக போக எனக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து எப்படி இவங்களுக்கு இப்படி டீச் பண்ணணும், இவங்களுக்கு இது அவசியம், இவங்களுக்கு இது வேணும் அப்படிங்கறதெல்லாம் நானா ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அப்படியே பணியை தொடர ஆரம்பிச்சேன். சோ சாதாரணமா ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா இருக்கிறத விட பழங்குடியினர் பள்ளியில ஒரு ஆசிரியரா இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. வந்து உள்ள வரும்போது எனக்கு தெரியல, ஆனா இப்போ எந்த சூழ்நிலையை கொண்டும் கடைசி வரைக்கும் இந்த துறையிலேயே இருக்கணும், இந்த துறையில இந்த குழந்தைங்களுக்காக என்னால என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் நான் செய்து மனநிறைவோட செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவோட இருக்கேன் மேம். அதனால நான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா விட பழங்குடியினர் பள்ளியில நான் ஆசிரியரா இருக்கிறத வந்து நான் மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். இடர்பாடுகள்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த டிராப் அவுட் கொஞ்சம் அதிகமா இருந்தது ஒரு காலகட்டத்துல எல்லாம். அப்ப அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்க்.
ம்.
குழந்தைங்களை வர வைக்கணும், குழந்தைங்களை வர வைக்கணும், அவங்கள வந்து சஸ்டெயின் பண்ணணும், அங்க இருக்க தங்க வைக்கணும். எங்களுடைய உண்டு உறைவிட பள்ளியை பொறு பொறுத்த வரைக்கும் ஆறு வயசுல இருந்தே குழந்தைங்க வந்து ஹாஸ்டல் இருக்கக்கூடிய விடுதியில தங்கி படிக்கக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்க அம்மா கிட்ட பாசமா வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைங்க, சட்டுன்னு ஒரு பீரியட்ல அவங்கள விட்டு பிரிஞ்சு ஹாஸ்டல்ல வந்து இருந்து ஒரு புது அட்மாஸ்பியர்ல அதெல்லாம் அவங்களுக்கு படிச்சு கொடுத்து அதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு டாஸ்க் தான். அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி அட்மாஸ்பியர் கொடுக்கணும். அவங்க வந்து நம்மள முழுசா நம்பணும், நம்ம மேல அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் நம்ம அவங்களுக்கு கொண்டு வரணும். நம்ம அப்ப அதுக்கு நாம வந்து ஒரு ஆசிரியரா மட்டும் இருந்தா அவங்க வந்து அது சாத்தியமே இல்லை. அப்ப நம்ம அந்த இடத்துல வந்து நான் அவங்களுக்கு அம்மாவா அந்த இடத்துல இருக்கணும். அவங்களுக்கு ஒரு தாயா தாயா இருந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு அன்பு, பாசம், அந்த கேர் இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க நம்மளோட கிளாஸ் ரூம் அட்மாஸ்பியருக்கு அடாப்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளால அவங்கள வந்து டீச் பண்ணவே முடியும். அப்ப அது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ் மாதிரி தான். அப்ப அது சட்டுன்னு ஒரு நாள்லயே வந்துடாது. இப்ப சாதாரணமா ஒரு குழந்தைங்கள ஆறு வயசுல கொண்டு வந்து ஸ்கூலுக்கு, அஞ்சு வயசுல ஆஹ் கொண்டு வந்து ஸ்கூல்ல சேர்த்துறாங்கன்னா காலையில வராங்க, சாயந்தரம் அவங்க அம்மா பார்த்ததும் அவங்க ஓடிடுவாங்க, அவங்க மைண்ட் அப்படியே மாறிடும். பட் இவங்க அப்படி கிடையாது. இவங்க வந்து முழுக்க முழுக்க விடுதியில தங்கணும், அந்த வாரம் பூரா தங்கணும், அந்த வீக்கெண்ட்ல வேணா அம்மா அப்பா வந்து பார்த்துட்டு போவாங்க, அல்லது ஊருக்கு அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அங்க நம்ம எப்படி இருக்கணுமோ அங்க அப்படிதான் இருக்கும். அப்ப அங்க டீச்சரா மட்டும் இருந்து அங்க பிரயோஜனம் இருக்காது. சோ அந்த இடத்துல ஒரு மதரா இருக்க வேண்டிய சூழ்நிலை தான். அதை நான் வந்து ரொம்ப திருப்தியா எனக்கு வந்து சந்தோஷமா நான் ஏத்துக்கிட்டேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா குழந்தைங்களுக்கும் நான் வந்து அந்த இடத்துல ஒரு அம்மாவா ஒரு கேர், அந்த படிப்போட சேர்த்து இதெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப அது மனசுக்கு நிறைவான ஒரு பணியா நான் உணர்றேன். அதனாலதான் எந்த சூழ்நிலையும் இந்த பிரைமரி குழந்தைங்களை விட்டுட்டு அடுத்த ப்ரமோஷனுக்கு பத்தி கூட நான் யோசிச்சதே கிடையாது. இவங்களோட இருக்கணும், இவங்களுக்கு பேசிக்க முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கனவு. வகுப்பறை ஒரு தோட்டம் தான், ஒரு கலர்ஃபுல்லான ஒரு தோட்டம். அதுல எங்க குழந்தைங்க எல்லாம் பட்டாம்பூச்சி, அதுல நான் தான் பெரிய பட்டாம்பூச்சி. இன்னைக்கு கூட ஆர்டர் வாங்குறதுக்கு கிளம்பும்போது எல்லாம் சேர்ந்து கோரஸா டாட்டா சொல்லி வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அட்வான்ஸ் டீச்சர்ஸ் டே விஷஸ் எல்லாம் சொல்லி அனுப்புறாங்க, கை கொடுத்து அனுப்புறாங்க. அதுவே மிகப்பெரிய விருது தான். அதையும் தாண்டி இந்த விருதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் நம்மளை வந்து ரொம்ப மகிழ்ச்சிப்படுத்திட்டே இருக்கு. எல்லா தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்குமே இருக்கக்கூடிய அந்த உணர்வு இது. இது வந்து வார்த்தையால சொல்லவே முடியாது. அடுத்து அந்த ஆ போட்டு முடிச்சுட்டானா ஓகே, அடுத்து அந்த ஆ போடுறானா, ஒரு நம்பர் போடுறானா, ஒரு ஏபிசிடி முதல் எழுத்து எழுதுறானா, அதுலயே நாங்கெல்லாம் குதிச்சு கொண்டாடுவோம் மனசுக்குள்ள. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் குழந்தைங்களுடைய அன்பு, அந்த குழந்தைங்களுடைய நம்மளுக்கு நம்ம மேல அவங்க வச்சிருக்கிற பாசம், இதெல்லாமே மிகப்பெரிய விருதுதான். அதெல்லாம் தாண்டி இந்த இந்த விருதுகள்லாம் அதுலயும் ஒரு மணிமகுடம் மாதிரி தான். மாநில நல்லாசிரியர் விருதே மிக ஒரு ஆசிரியருடைய கனவு அப்படின்னும் போது தேசிய நல்லாசிரியர் விருதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு ட்ரீம். அதுக்கு வந்து நிறைய நம்ம இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த விருதே வந்து நமக்கு இந்த விருதுகள்லாம் வந்து மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய விருதுகள். ஆஹ் இப்போ நம்மளுக்கு சுத்தி இன்னும் நிறைய பொறுப்பு, கூடுதலான பொறுப்பு வருது. இன்னும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் பிள்ளைங்களோட வளர்ச்சிக்காக அவங்களுடைய கல்விக்காக இன்னும் நம்ம என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணலாம்னு யோசிக்க வைக்கிறது தான் இந்த விருது. விருதுங்கிறது வெறும் அங்கீகாரம் மட்டும் தாண்டி நிறைய பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இப்ப இதுவாதான் நான் பாக்குறேன். எல்லாருமே மகிழ்ச்சியோட ஒரு உச்சத்துலதான் இருக்காங்க. சொல்லப்போனா நம்ம இந்த நான் வீடு இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புறத்துல கவுன்சிலர் அவங்க கூட இந்த தகவலையெல்லாம் நம்மளுடைய சக ஏரியா மக்களுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணி எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து அந்த வாழ்த்துக்கள் வந்த வண்ணமா இருக்கு. எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லி thanks சொல்லி தீரல, அவ்வளோ வாழ்த்துகள், நிறைய ஃபோன் கால்ஸ் வந்த வண்ணமா இருக்கு. எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. சக ஆசிரியர்கள் அவங்களும் என்னைய வந்து ஃபோன் பண்ணி பகிர்ந்துட்டே இருக்காங்க. எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இப்ப இந்த பத்தாண்டுகளும் தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் இருப்பாங்க, அப்புறம் டிரான்ஸ்ஃபர்ல போவாங்க, ப்ரமோஷன்ல போவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே அந்தந்த காலகட்டத்துல அவங்களோட ஒத்துழைப்பு எனக்கு கண்டிப்பா கொடுத்திருக்காங்க. இங்க பொறுத்த வரைக்கும் நான் ஒன் டு தேர்டு ஹேண்டில் பண்றங்காட்டி ஆஹ் எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி குழந்தைங்க எங்கேயும் இருக்க மாட்டாங்க. அதிகபட்சம் பால்வாடியில இருந்து வருவாங்க. அப்ப அது அதை ஹேண்டில் பண்றது எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அப்ப நான் அவங்களுக்கு ஒத்துழைக்கணும். அதே மாதிரி அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு நான் இங்கிருந்து நாலாம் வகுப்புக்கு ஒரு குழந்தைய அனுப்புறேன்னா முழு தகுதியா அந்த குழந்தைய மாத்தி தான் நான் இங்கிருந்து அனுப்பணும். ரீட் பண்ண தெரியாமையோ எழுத தெரியாமையோ எந்த இதோடயும் நான் அனுப்ப முடியாது. அப்ப நான் ஒரு ஒரு முழுமையான ஒரு குழந்தையா தான் நாங்க வந்து அனுப்பணும். அதுக்காக வேண்டி நான் எஃபர்ட் போடுவேன். ஸோ எனக்கும் அவங்க நிறைய கோஆப்ரேட் பண்ணுவாங்க. தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சகலகலா வல்லவராக தான் இருக்க முடியும். ஆல் சப்ஜெக்ட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே அந்த எல்லா சப்ஜெக்ட்லயும் ஒரு நாலேஜ் உள்ளவங்க மட்டும்தான் தொடக்கப்பள்ளி ஆசிரியரா இருக்க முடியும். ஏன்னா அடுத்தடுத்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை மட்டும் பார்ப்போம், அதை மட்டும் நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம். இதை பொறுத்த வரைக்கும் ஆல் சப்ஜெக்ட் மாஸ்டர்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி நிறைய, அதுவும் குறிப்பா சொல்ல போனா எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற அந்த திட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, அந்த திட்டம் ஆரம்பிச்சது என்னமோ அந்த கொரோனா காலகட்டத்தினுடைய அந்த கற்றல் இடைவெளி இடைவெளியை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக தான். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற திட்டம் மிகப்பெரிய லெவல்ல அச்சீவ் ஆகி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு நம்மளுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும் அது மூலமா தான் நிறைய ஆசிரியர்கள் இந்த வெளி உலகத்துக்கு தெரிய வந்தாங்க. நானும் அப்படிதான் தெரிய வந்தேன். இன்னைக்கு நான் சித்ரா டீச்சர் வகுப்பறைன்னு ஒரு முகநூல் ஒரு பக்கத்தை தொடங்கி அப்படியே தொடர்ந்து வழி நடத்த முடியுது அப்படின்னா அது எல்லாமே அதுக்கு பேசிக்கான காரணம் வந்து எண்ணும் எழுத்தும் தான். சோ அதுல வந்து அதுலதான் அது மூலமா தான் நம்ம வந்து வெளி உலகத்துக்கெல்லாம் தெரிய வந்தோம். இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்குன்னு உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய கிரியேட்டிவ் மைண்டு, நிறைய கிரியேட்டிவான ஒரு கிளாஸ் ரூம், கலர்ஃபுல்லான ஒரு கிளாஸ் ரூம் இதெல்லாம் கொண்டு வந்தோம். இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா பிள்ளைங்களோட நம்ம டிராவல் பண்ண பண்ண அவங்களோட ஒவ்வொரு அனுபவத்தையும் அப்படியே நம்ம வந்து அப்படியே அதுக்கு வார்த்தைகள் கொடுத்து அப்படியே அதை ஒரு பதிவா பதிவா போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆஹ் நிறைய டீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த எண்ணும் எழுத்தும் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வகுப்பறை அனுபவங்களை புத்தகமா வெளியிட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஆசை எனக்குமே என் மனசுலயுமே வந்துச்சு, புத்தகம் எழுதணும், அதே சித்ரா டீச்சர் வகுப்பறைன்ற பேர்ல ஒரு புத்தகம் வெளியிடணும் அப்படிங்கிறது என்னோட நீண்ட நாள் கனவா இருக்கு. அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன், எழுதிட்டு தான் இருக்கேன். என்னைக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு நிச்சயமா நம்ம பட்டாம்பூச்சியில வச்சுதான் அந்த புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவா இருக்கு. கூடிய சீக்கிரம் அது நடக்கும்னு நான் நம்புறேன்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது ஆசிரியர் தின சிறப்பு கொண்டாட்டம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.